இதுவரைக்கும் நாம ஸ்கார்ஃபேஸ், மொரானி, மொப்போகோன்னு ஆண் சிங்கங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் பத்தி பார்த்திருப்போம். ஆனா இப்போ பார்க்க போறது ஒரு பெண் புலியோட ஆளுமை. எந்த இடத்துலையும் தன்னோட துணிச்சலை விட்டு கொடுக்காம பல முதலைகளை வேட்டையாடி இருக்கு. ஃபியர்லெஸ் குயின்னு சொல்லலாம். Arrowhead T eighty four. இந்தியாவோட கிழக்கு ராஜஸ்தான்ல மதோபூர் மாவட்டத்துல ரந்தம்பூர் தேசிய பூங்கால எண்பதுக்கும் மேற்பட்ட புலிகள் வாழ்ந்துட்டு வருது. அதுல ஒரு பெண் புலி மட்டும் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ரந்தன்பூர் அரசியா பூங்காவோட நான்கு ஜோனை ஆரோஹெட் என்ற இந்த பெண் புலி ஆட்சி பண்ணிருக்கு. தேசிய பூங்காவோட ஏரிகளின் அரசின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய முதலைகளை துணிச்சலா வேட்டையாடி இருக்கு. நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய முதலைகளை துணிச்சலா வேட்டையாடுற குணம் ஆரோஹெட்டுக்கு அதோட பாட்டி கிட்ட இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. மக்ஜிலி ரந்தன்பூர் தேசிய பூங்காவோட முந்தைய அரசி மக்ஜிலியோட பேத்தி தான் ஆரோஹெட். ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிறந்த பெண் புலி தான் arrowhead T eighty four. இந்த டி எயிட்டி ஃபோர்ன்றது தேசிய பூங்கால இருக்கக்கூடிய புலிகளோட அடையாள எண். ஆரோஹெட் என்றது அதோட நெத்தியில அம்புகுறி மாதிரியான ஒரு மார்க் இருக்கும். இதனாலேயே இதுக்கு பேர் ஆரோஹெட் டி எயிட்டி ஃபோர். குட்டியில இருந்தே ஆரோஹெட் ரொம்ப தைரியமான ஒரு பெண் புலி. அழகுலையும் மக்ஜிலி மாதிரியே இருக்கும். வேட்டையாடுறதுல ரொம்ப துணிச்சலா குட்டியில இருந்தே ஆரோஹெட் பழகுச்சு. அதிகமா ஆரோஹெட் தன்னோட வேட்டைய நீர்நிலைகள்ல தான் நடத்துச்சு. கிட்டத்தட்ட மக்ஜிலியோட பண்புலேயே ஆரோஹெட்டும் இருந்துச்சு. மக்ஜிலிய ஒரு குரொக்கடைல் கில்லர்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுதியானவளா அந்த பெயரை தன் பக்கம் வர வச்சா ஆரோஹெட். வழக்கமான புலிகளை விட ஆரோஹெட் தனித்துவமா தெரிஞ்சிச்சு. இதுக்கு அவளோட துணிச்சல் தான் முக்கியமான காரணம். மூர்க்கத்தனத்தோட தன்னோட எதிரி யாரா இருந்தாலும் பயமே இல்லாம எதிர்த்து நிற்கும். பூங்காவுக்கு வர பார்வையாளர்களோட கவனத்தையும் ஆரோஹெட் தன் பக்கம் ஈர்த்துச்சு. எல்லாருமே ஆரோஹெட்டோட வாழ்க்கை முறையை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரோஹெட் துணிச்சல், மூர்க்கத்தனம், ஆதிக்கத்துல மட்டும் முதன்மையா இல்லாம தாய்மையிலையும் தன்னோட அன்பை வெளிப்படுத்துற ஒன்னா இருந்துச்சு. இது ஆரோஹெட்டை கவனிக்கிற பார்வையாளர்களுக்கு ஆரோஹெட்டை இன்னுமுமே பிடிச்சு போக செய்யுது. ஆரோஹெட் ரெண்டு குட்டிகளை போட்டுச்சு. ரித்தி, சித்தி ரெண்டுமே பெண் புலி தான். தன்னோட குட்டிகளை அன்பா பாத்துக்கிச்சு. தன்னோட குட்டிகளுக்குமே தைரியத்தையும் ஆளுமையும் சொல்லி கொடுத்துச்சு. ரந்தன்பூர் தேசிய பூங்கால மக்ஜிலி எப்படி துணிச்சலா ஒரு அரசி மாதிரி வலம் வந்து தன்னோட சந்ததியை உருவாக்கி புலிகளோட இனத்தை பெருக்கி இறந்துச்சோ, அதே மாதிரி தான் ஆரோஹெட்டும் துணிச்சலா தன்னோட வாழ்விடத்துல ஒரு அசைக்க முடியாத அரசியா வலம் வந்துச்சு.
ஆனா கொஞ்ச நாள்லயே தன்னோட ராஜ்யத்தை விட்டு போகக்கூடிய நேரமும் ஆரோஹெட்டுக்கு வந்துச்சு. ஆரோஹெட் தன்னோட பதினாலு வயசுல இருந்தே பிரெயின் டியூமர் அப்புறம் போன் கேன்சரால ரொம்ப அவதிப்பட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பத்தொன்பது ஆரோஹெட்டோட கடைசி நாள். ஒரு அரசியா ரந்தன்போர்ல வலம் வந்த ஆரோஹெட் தன்னோட நோயால கடைசி நாள்ல அவளோட நிலைமைய பார்த்த பல பேருக்கு தாங்க முடியாத ஒரு வலியை கொடுத்துச்சு. ஆரோஹெட்டோட லாஸ்ட் வாக் துணிச்சலுக்காகவும் ஆளுமைக்காகவும் கவனிக்கப்பட்ட ஆரோஹெட் இந்த நிலையில இருந்ததுனால அதோட மரணம் ஆரோஹெட்டை கவனிச்சவங்களுக்கு பெரிய துக்கத்தை தந்துச்சு. ஆனாலுமே ஆரோஹெட்டோட மகள்கள் ரித்தி சித்தி அடுத்த ராணிகளா ரந்தன்போர்ல வலம் வருவாங்க.